நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலுஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணித்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் இந்த தீனுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறது இது அல்லாஹ் தஆலா நம்ம செய்த ஒரு மாபெரும் கிருபையாக இருக்குது. தமிழ் மலம் தீனுடைய இந்த மாதிரி கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடறான். பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு காரணமாக இந்த தீனுடைய மஜ்லிஸ் இருக்குது. எந்த அளவுக்கு இந்த தீனுடைய விஷயங்களை நாம் கேட்போமோ அந்த அளவுக்கு அது நம்ம உள்ளத்தில் இறங்கும். எந்த அளவுக்கு அது நம்ம உள்ளத்தில் இறங்குதோ அந்த அளவுக்கு நம்ம அதை செயலில் கொண்டு வர முடியும், அமலில் கொண்டு வர முடியும். அது எந்த அளவுக்கு நம்ம அமலில் கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நல்லதாக இருக்கும், நமக்கு ஃபாய்தாவாக இருக்கும். நமக்கு நல்லது வேணுமா கெட்டது வேணுமா? நல்லது தானே வேணும். ஆ, இப்போ நம்ம ஸ்கூலில் போய் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம்? நல்ல குட் பர்சனாக இருக்கணும், நல்ல நல்ல ஆத்மையாக இருக்கணும், அச்சா ஆத்மையாக இருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல நல்ல மாதிரி இருக்கணும். அதுக்காக தானே படிக்கிறோம். அப்போது தீனுடைய அமல்கள் நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த நல்ல பர்சன் வந்து இன்னும் நல்ல பர்சனாக ஆயிடணும், இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும். ஏன்னா நம்ம மறு உலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, நாளைக்கு வயசானதுக்கப்புறம் அல்லாஹ் கிட்ட போவோம். அப்போ அல்லாஹ் கிட்ட போகக்கூடிய நேரத்தில் அப்போ அல்லாஹ் கேட்பான், நான் உனக்கு கொடுத்தனே, நீ என்ன செஞ்ச? உன்னோட வாழ்க்கையை கொடுத்தனே, நீ எனக்கு நன்றி செலுத்தினியா? நல்லா சாப்பிட்டியே, எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னியா? நல்லா கை கால் கொடுத்தனே, எனக்கு நீ என்ன செஞ்ச? அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்க்கு நம்ம அதுக்கு நம்ம சுக்குர் செய்யணும்ல. அப்போ அல்லாஹ்க்கு சுக்குர் செய்கிறது தான் இந்த தீனுடைய அமல்கள்லாம். அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மஜ்லிஸ். இந்த மாதிரி மஜ்லிஸ் நம்ம எந்த அளவுக்கு உட்கார்றோமோ அந்த அளவுக்கு நம்ம தீனுடைய விஷயத்தை அதிகமாக கேட்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னு சொன்னால், தீனுடைய விஷயங்களை நீங்கள் கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த தீனுடைய விஷயம் காது வழியாக கேட்குறோம், கேட்டு எங்கே போகுது? உள்ளத்துக்கு போகுது. அப்போ அந்த உள்ளத்தில் உள்ள என்ன ஆகும்னு சொன்னால், உள்ள உயிர் பெறும், ரூஹானத்தை ஆகிடும், செழிப்பாயிடும்.
இப்போ மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா அந்த இடம் எப்படிங்க ஆகும்? அந்த இடம் அப்படியே ட்ரை ஆகிடும். மழை பெய்யாமல் இருக்குது, அந்த பூமி என்ன ஆகும்னா அப்படியே எதுவுமே இருக்காது, காஞ்சி போய் இருக்கும். மழை பெஞ்ச உடனே என்ன ஆகும்? அந்த செழிப்பாயிடும், பச்சை பசேல்னு ஆகிடும். அது எங்கேருந்து தான் அந்த செடியெலாம் எப்படி தான் வருதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு பூத்து குலுங்கும். அதில் ஏதாவது விதைகள் அந்த நேரத்தில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? விவசாயிகள்லாம் அந்த மழை காலத்துக்காக மழை போகும்பாங்க. அந்த மழை காலத்தை எதிர்பார்த்து இருப்பாங்க. மழை லேசாக பெஞ்ச உடனே அதில் விதையை போடுவாங்க, விளைக்க விளை நல்ல விளைச்சல் தரக்கூடியதாகிடும். அந்த மாதிரி நம்ம உள்ளே இருக்க பாருங்க, அந்த உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பேச்சு தான் மழை மாதிரி. அது உள்ளத்தில் அந்த காது வழியாக உள்ளே போய் இறங்க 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 என்ன ஆகும்னா அப்படியே செழிப்பாயிடும். தீனுடைய அமல்கள் நம்ம வாழ்க்கையில் வந்துடும். மற்ற மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லக்கூடியவங்களாயிடும். இந்த இஸ்லாம் இருக்குதே, இது சாந்தி, சாந்தி. இஸ்லாம்னாலே சாந்தி, சலாம். இஸ்லாத்திலே பாருங்கள் சலாம் இருக்கும், சீன் லாம் மீம் சலாம், சாந்தி மார்க்கம். அதான் சலாம் சொல்ல சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். அதுலேயும் பாருங்கள் சீன் லாம் மீம் இருக்கும். இஸ்லாத்துலேயும் சலாம் இருக்குது, சலாத்துலேயும் சலாம் இருக்குது. அப்போ அந்த சலாம் இருக்குதே, அந்த மார்க்கம் இந்த முஸ்லீம்லையும் பார்த்தீங்களா அதுலேயும் சலாம் இருக்கும். இருக்குதா இல்லையா? இருக்குது. அப்போது அந்த மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கமும் ச சாந்தியை பறக்க பரப்பக்கூடியது. இந்த முஸ்லீமும் அந்த சாந்தி சமாதானத்தை பரப்பக்கூடியவன். யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம நல்லபடியாக வாழணும், தானும் நல்லபடியாக வாழணும், மற்றவர்களையும் நல்லபடியாக நம்ம என்ன செய்யணும், வாழ வைக்கணும். இதுதான் இஸ்லாம் சொல்லுது. சஹாபாக்கள் அப்படி தான் இருந்தாங்க. கஷ்டத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். தாய் தகப்பன் சொன்னால் என்ன செய்யணும்? அவங்க சொல்லு பேச்சு கேட்கணும். அவங்க கெட்டதாக சொல்லுவாங்க, கெட்டதை சொல்ல மாட்டாங்க, நல்லது தான் சொல்லுவாங்க. டயத்துக்கு சாப்பிடுவாங்க, டயத்துக்கு தூங்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்காத, குரான் படி, புக் எடுத்து படி. இதான் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து கட்டுக்கோப்பாக நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம நல்லது. பின்னாடி நம்மளுக்கு அது வந்து என்ன செய்யும்? பலன் தரும். விவசாயம் விதைக்கிறாங்க, ஒரு மூட்டை நெல் போட்டால் தான் என்ன கிடைக்கும்? பயிர் செய்கிறாங்க பார்த்துருக்கீங்களா? விவசாயி, ஃபார்மர்ஸ்.
வயலில் போயிட்டு என்ன செய்கிறாங்க? விதைக்கிறாங்க. அப்படியே தூவுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆ அப்படியே விதை விதைப்பாங்க. நெல்லுன்னா நெல், கோதுமைனா கோதுமை, அது மாதிரி ஒரு ஒரு விதமாக இருக்கும். அப்போ வந்து ம இந்த மனிதன் வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னால், என்னங்க ஒரு ஒரு மூட்டை நெல்லை தூக்கி மண்ணில் போட்டார, வீணாக போச்சே, பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? வீணாக போன மாதிரி இருக்கும். தண்ணியில் போட்டால் அழுகிலங்க போவோம் அப்படின்னு நினைப்பார். ஆனால் அது சரியான முறையில் அதை விதைச்சி அது நாற்று நட்டு களை எடுத்து எல்லாம் அந்த பக்குவமாக செஞ்சு செய்யும்போது என்னாகும்? பின்னாடி அந்த ஒரு மூட்டை நெல் பல மூட்டையாக ஆயிடும். ஒரு மூட்டை நெல் தான் விதைச்சிருப்பார், ஆனால் எத்தனை மூட்டை வரும்? பத்து மூட்டை, இருபது மூட்டை, பல மூட்டை வந்துடும். அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்திலேயே நமக்கு அது தெரியல. கொஞ்ச நாள் காத்திருந்தால் தான் தெரியும். அதே மாதிரி தான் நம்ம தீனுடைய அமல்களில் வந்து விதைக்கிறது. இந்த மாதிரி மஜ்லிஸ்களில் நம்ம உட்காந்து பயான் கேட்குறது, குரான் படிக்கிறது, தொழுகிறது எல்லாமே நம்ம வந்து மறு உலகத்துக்காக விதைக்கிறது, ஆகரத்துக்காக, சொர்க்கத்துக்காக, அல்லாவுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தில் விதைக்கிறோம். விதைக்கிறது இதனுடைய பலன் எங்கே கிடைக்கும்? மறு உலகத்தில் கிடைக்கும். அங்கே போயினோடனே அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ், ஒரு சுபஹானோட நன்மையை அங்கே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஒரு சுபஹான் அல்லாஹ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருந்தது. அவரை மனித வர்க்கம், ஜின் வர்க்கம் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் எல்லாம் கொடுத்துருந்தான். பறவைகள், விலங்குகள் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. எல்லாம் குதிரைப்படை, அந்த படை, இந்த படை, எல்லா படையோடும் அவர் வந்து அப்படியே வானத்தில் பறந்து போயிட்டு இருக்காரு. பூமியிலையும் வந்துகிட்டு இருக்குது, எல்லாமே அணிவகுத்து போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஆபித் என்ன பண்ணாரு? ஒரு வணக்கசாலி சொல்றாரு, சுஹான் அல்லாஹ், அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்ன, பறவை பேசுறது கேட்கும், மாடு பேசுறது கேட்கும், ஆடு பேசுறது கேட்கும், எல்லா பாஷையும் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு தெரிய வச்சிருந்தான். தூரத்துலேருந்து பேசினா கூட கேட்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தஆலா கொடுத்துருந்தான். இவர் சொன்னது அவருக்கு கேட்டுருச்சு. யாருக்கு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் போயிட்டு இருக்காரு, இவர் சத்தம் அங்கே கேட்டுருச்சு, இவர் என்ன சொன்னது கேட்டுருச்சு. அப்படியே இறங்குறாரு கீழே. கீழே இறங்கி ஆபிதிட்ட கேட்குறாரு. ஆபிதுனா தெரியும் இல்லையா? நல்ல வணக்கம், இபாதத் பண்ணக்கூடியவர், நல்லா தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜு பண்ணுறது, இந்த மாதிரி என்னென்ன வணக்கங்கள் இருக்கோ எல்லா இபாதத்தும் பண்ணுவார். அல்லாவுடைய வேதத்தை படிக்கிறது, இந்த மாதிரி இபாதத்துகளில் செலவு செய்யக்கூடியவர். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க?
ஆபிதே, இப்போ நீங்கள் சொன்னீங்களே என்ன அந்த வார்த்தை, என்ன வார்த்தை? அப்போ அவங்க சொல்கிறாங்க, சொன்ன விஷயத்தை திருப்பி சொல்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்கான், சுபஹானல்லாஹ்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? இந்த ஆட்சி, இந்த சுலைமானுடைய ஆட்சி அதிகாரம் ஒரு நாள் அழிஞ்சிடும். ஆனால் நீங்கள் சொன்னீங்களே சுபஹானல்லாஹ், அந்த சுபஹானல்லாஹ் வந்து அழியாது. நாளைக்கு கியாமத் நாள் வரைக்கும் உங்கள் கூட வரும், அது வரைக்கும் உங்களுக்கு பலன் தரும். அப்போ ஒரு சுபஹானல்லாஹ்ல எவ்வளோ பெரிய சக்தி அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆட்சி அதிகாரம் இது எல்லாத்தையும் விட பெரிய ஒரு பாக்கியம் எது? அந்த சுபஹானல்லாஹ் சொல்கிறது. அப்போ ஒரு சுபஹானல்லாக்கே அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ஒரு வக்திலையும் வந்து சொல்கிறாங்க, ஒரு ஒரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு வக்து தொழுகை ஃபர்ல் முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ நன்மை கிடைக்கும். அப்போ சொல்கிறாங்க, ஒரு மனிதர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்ட சொல்கிறாங்க குறைஞ்சபட்சம், அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்குது இவ்வளோ. ஆனால் பாவங்கள் நம்ம அவ்வளோ செய்கிறோமா? செய்ய மாட்டோம். அப்போ அந்த பாவத்தெல்லாம் அழிச்சு எல்லாம் என்ன செய்கிறான், இந்த நன்மைகள்லாம் நம்மளுக்கு அதிகமாகி நம்மளுக்கு நன்மையினுடைய தட்டு நாளைக்கு கியாமத்தினுடைய நாளையில் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்ம அதிகம் அதிகம் என்ன செய்யணும்? சுபஹானல்லாஹ் சொல்லணும். சாப்பிடும்போது என்ன செய்யறது? பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். அப்போ அது அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நம்ம சாப்பிட்றோம், அதுக்கும் நன்மை. ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் என்ன நன்மையோ அதே மாதிரி இதுக்கும் எவ்வளோ நன்மை. உடனே சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம், அதுக்கும் அவ்வளோ நன்மை. ஒரு ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால், தூங்கும்போது துவா ஓதுறோம், அல்லாஹ் அல்லாம பிஸ்மிக்க முத்து ஆகியா, அந்த மாதிரி துவா ஓதிட்டு தூங்குறோம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த அந்த துவாக்களை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். பாத்ரூம் போகும்போது துவா, என் தூங்கி ஏஞ்ச உடனே துவா, இந்த மாதிரி துவாக்கள்லாம் நம்ம மனப்பாடம் பண்ண பண்ண என்ன ஆகும், நம்மளுக்கு நன்மைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குர்ஆன் ஓதணும். குர்ஆன் எதுக்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கான்? குர்ஆன் எதுக்காக அனுப்பியிருக்கான் அல்லாஹ் தஆலா? பத்திரமா பீரோவில் வச்சுக்கணும் அப்படின்னா படிக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். நம்ம சொல்கிறோம், ஆ ஒருத்தர் போய் நம்ம போய் பயன் பண்ணோன்னே அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாய் நான் ஈமான்தாரி பாய், நான் எனக்கு எதுக்கு பாய் பயன், எனக்கெல்லாம் தெரியும் பாய், நான் நல்லா இப்போ கூட வாங்க, நான் என் உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு. ஆனால் பள்ளியில் பாங்கு சத்தம் கேட்கும், வெளியிலே நின்றுட்டு இருப்பார். இது ஈமான்தாரிக்கு அடையாளமா? கிடையாது. ஈமான்தாரிக்குள்ள அடையாளம் என்னன்றது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்கிறான். அதுக்கு தான் முப்பது ஜுஸ்.
சஹாபாக்கள் ஈமானுக்காக உழைப்பு செஞ்சாங்க சொன்னாங்க இல்லையா, பதிமூன்று ஆண்டு காலம் உழைப்பு செஞ்சாங்க. வெறும் அப்போ எதுவுமே கிடையாது, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் எதுவுமே கிடையாது. அப்போ அல்லாஹ் தாலா அதே வெறும் அப்போ ஈமான் அவங்களுக்கு எல்லாமே இதாயிடுச்சு, மஸ்பூத் ஆயிடுச்சு, பரிபூர்ணமாயிடுச்சு. அப்போ அதோடு விட்டுருக்கலாமே. அப்போ எதுக்கு அல்லாஹ் தாலா குரானை இறக்கணும்? எதுக்காக அப்படின்னு சொன்னால், இந்த மனிதன் எப்படி வாழணும், எதை எதை சாப்பிடணும், எதை எதை சாப்பிடக்கூடாது, அப்பா அம்மாட்ட எப்படி இருக்கணும், மனைவி மக்கள்கிட்ட எப்படி இருக்கணும், வியாபாரம் எப்படி செய்யணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, அடுத்தவங்களை அநியாயமாக அடிக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, நோன்பு எப்படி வைக்கணும், ஹஜ்ஜி எப்படி செய்யணும், இந்த நேரத்தில் இவனுடைய ஈமான் எப்படி இருக்கணும், சைத்தான் வந்து எப்படி வழி கெடுப்பான். ஒருத்தர் தொழுறாரு, சைத்தான் வழி கெடுப்பான். ஜகாத்து கொடுப்பாரு, சைத்தான் வழி கெடுத்துருவான். ஜகாத்தை கொடுக்க விடாமல் பண்ணிடுவான். என் காசு நான் ஏங்க கொடுக்கணும், நான் உழைச்சி சம்பாரிச்ச காசுங்க, நான் ஏங்க கொடுக்கணும் அப்படி சைத்தான் மனசில் போடுவான். பா ஏன்ப்பா கொடுக்குற அப்படின்னு. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் கொடுங்க, நான் பரக்கத் அதிகப்படுத்தி தரேன். எப்படி ஒரு மூட்டை நெல்லை இவர் மண்ணில் போட்டார், பல மடங்காக வந்துச்சு. பார்க்குறதுக்கு நஷ்டம் மாதிரி தெரியும், ஆனால் லாபம். அதே மாதிரி தான் ஜகாத்து கொடுக்கும், அது மண்ணில் போகிற மாதிரி தெரியும், அதுவும் குறைஞ்சி குறையிற மாதிரி தெரியும், ஆனால் குறையாது, அதிகமாகிடும், பல மடங்கு அல்லாஹ் தருவான். அல்லாஹ் மேலே நம்பிக்கை நம்பிக்கை வைக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். இந்த மனிதர்கள் தெரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். அதை பற்றி இன்னைக்கு எங்கேயாவது நடக்குதா, பயான் நடக்குதா? குரானை பற்றி பேசுகிறோம், குரானை விளங்கணும், குரானை தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஒன்றுமே தெரியாமல் பாருங்கள், ரோ ரோட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இஸ்லாமே தெரியாமல் இருக்கிறாங்க, இஸ்லாத்தை பற்றி அறியாதவங்க இருக்காங்க. அவங்களாம் யாருங்க போய் சொல்கிறது? நாம தான் போய் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு நம்ம ஆளுங்களே என்ன செய்கிறாங்க, கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. முஸ்லீம்னு பேர் இருக்குது, முஸ்லீமாக இருக்கிறாங்க. அவங்க அப்பா முஸ்லீமு, தாத்தா முஸ்லீமு, பாட்டா பாட்டனார் முஸ்லீமு, எல்லாரும் முஸ்லீமு. ஆனால் பல கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி பள்ளிவாசலுக்கு தொழாமல், நோன்பு வைக்காமல், ஹஜ்ஜி செய்யாமல், ஜக்காத்து கொடுக்காம பல விதமான கெட்ட விஷயங்களை ஈடுபட்டிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போய் சொல்கிறது யாருங்க போய் சொல்லணும்? நாம தான், தெரிஞ்சவங்க தான் போய் சொல்லணும். ஆனால் இன்றைக்கி தெரிஞ்சவங்க எத்தனை பேர்? முஸ்லீம் பள்ளிக்கு வரவங்க எத்தனை பேர்? ஆயிரம் பேர் வராங்கன்னா அதில் எத்தனை பேருங்க உட்கார்றாங்க? பத்து பேர் உட்கார்றாங்க.
அப்போ அந்த பத்து பேரும் போய் சொல்லணும்னா எப்படி தீன் வளரும்? அது பெரிய கஷ்டமாயிடும். அதை பற்றி தான் அல்லாஹ் தாலா குரானில் பல இடங்கள்ல சொல்கிறான். அதனால் குரானுடைய விஷயங்களில் நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக கவனம் செலுத்தணும், அதிகமாக படிக்கணும்.